லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு வருஷமும் NewYear ரெசல்யூஷனை ரெடி பண்ணி இந்த வருஷத்திலிருந்து பாருடான்னு ஆரம்பிச்சாலும் பெரும்பாலும் பிப்ரவரியிலே கைவிட்டுருவாங்க. காரணம், அவங்களால செய்ய முடியாதது இல்லை, அவங்க Goals ரியலிஸ்டிக்கா இல்லாம குறைஞ்ச நேரத்தில் மிகப்பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ற மாதிரி இருக்கிறது தான். நினைச்சு பாருங்க, வெயிட் லாஸ் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும், ஏதாவது ஒரு புது ஸ்கில்லை கத்துக்கணும், எல்லாத்தையும் பண்ணணும், லைஃப் சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி எல்லாம் Goals வச்சா எப்படிங்க அச்சீவ் பண்றது? அதனால கொஞ்ச நாள்லயே ப்ரெஷர் ஏறி மோட்டிவேஷனை இழந்து அந்த கோலையே கைவிட்டுறோம். இந்த மாதிரி டார்கெட் வைக்கிறதுக்கு பதிலாக சின்ன சின்ன சிஸ்டத்தை டெவலப் பண்ணுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக டெய்லி பத்து நிமிஷம் வாக் போகணும் அப்படின்னு, ஏதாவது ஒரு ஸ்கில் கற்றுக்கணுங்கிறதுக்கு பதிலாக டெய்லி பத்து நிமிஷம் ஏஐ படிக்கணும்னு, வாரத்துக்கு மூணு நாள் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக ஃப்ரூட் சாப்பிடணும்னு, ஒரு நாள் மிஸ் ஆனா ஒரு பிரச்சனையும் இல்லை, அதுக்காக உங்களால் முடியாதுன்னு விட்டுறாதீங்க, மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்க. இப்படி ஆரம்பிச்சா காலப்போக்கில் அது ஒரு ஹேபிட்டா மாறும். இன்னும் அதிகமாக பண்ணணுங்கிற உத்வேகம் கிடைக்கும். இந்த Habits உங்களுக்கு தெரியாமலேயே உங்க Goals ஐ அச்சீவ் பண்ண வழிவகுக்கும்.